يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل وسلم على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم وفق لي لما تحب فتر الله. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்லாஹுடைய அன்பும் அருளும் அவனுடைய அவனால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்கள் மீதும், இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இருபாலார் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாகுவதாக என பிரார்த்தித்தவனாக, அன்புக்குரியவர்களே, நாங்கள் எல்லோரும் அல்லாஹுவால் எமக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக கொண்டாடப்படுவதற்கு அனுமதி தரப்பட்டிருக்கின்ற இரண்டு பெருநாள்களில் ஒரு பெருநாளாகிய ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாள் தொழுகையை தொழுதுவிட்டு அதனோடு சேர்ந்த ஒரு உபதேசத்தை செவிமடுப்பதற்காக இங்கே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் சாலிஹல் அமால், என்னுடையதும் உங்களுடையதும் நல்லமல்களை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்நன்னாளிலே பிரார்த்தித்தவனாக, அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய அருளால் அவன் அவனது அருள்மிகு ரமதான் மாதத்தை அடைந்தோம். அந்த ரமதானின் வசந்தத்திலே திளைத்திருந்தோம். ஃபரதான நோன்புகளை நோற்றோம், சுன்னத்தான அமல் இபாதத்துக்களில் ஈடுபட்டோம். அல்லாஹுவை எந்த அளவு நெருங்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நெருங்கினோம். அவனது ரஹ்மத்தை, அவனது மக்ஃபிரத்தை, அவனது சுவனத்தை ஆசை வைத்தவர்களாக இவைகளை செய்தோம். இப்போது ரமதானை வழி அனுப்பிவிட்டோம். அந்த முபாரக்கான பரக்கத் பொருந்திய ரமதான் எம்மை விட்டும் பிரியாவிடை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றது. அது ஒன்றை எமக்கு அனை எம் அனைவருக்கும் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த முறை வருவேன். நான் வருகின்ற போது உங்களில் எத்தனை மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்வார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை நான் வருவேன். மற்றும் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு செல்கின்றது. இம்முறை நான் வந்தேன், என்னை கண்ணியப்படுத்தியவர்கள் தொழுகையின் மூலம், சியாமின் மூலம், கியாமின் மூலம், ருக்குவின் மூலம், சுஜூதின் மூலம், திலாவத்தின் மூலம், சதக்காவின் மூலம் என்னை கண்ணியப்படுத்தியவர்களே, உங்களுக்கு ஒரு நன்மாராயத்தை சொல்கின்றேன், உங்களுக்கு ஒரு பஷாரத்தை சொல்கின்றேன். அதுதான் நாளை மறுமையில் உங்களுக்காக என்னை கண்ணியப்படுத்தியவர்களே, உங்களுக்காக நான் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவேன், சிபாரிசு செய்வேன். யா அல்லாஹ், இந்த அடியான் என்னை கண்ணியப்படுத்தினான், என்னை முழுமையாக பயன்படுத்தினான், அவனது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அவன் முயற்சி எடுத்தான் என்று அந்த ரமதான் எம் அனைவருக்கும் ஒரு பஷாரத்தை, ஒரு நன்மாராயத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றது. அந்த நன்மாராயத்தை, பஷாரத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உபதேசத்தை ஆரம்பிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானிலே நாங்கள் எல்லோரும் பல நூறு முறை செவிமடுத்து ஓதிய அல் குர்ஆனிய வசனம்தான் யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, உங்களுக்கு முன்பிருந்தோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. காரணம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சதாரியாக ஆக வேண்டும் என்ற ஒரே இலக்குக்காகத்தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனம் என்னை பார்த்து உங்களை பார்த்து பேசுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே நானும் நீங்களும் புத்தாடை அணிந்து நறுமணம் பூசி புதிய செருப்புக்களை எல்லாம் அணிந்து கொண்டு வந்து இந்த பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உண்மையிலே இந்த வசனம் முதன் முதலாக இறக்கப்பட்டு முதன் முதலாக ஒரு சமுதாயத்தை பார்த்து பேசியது. அந்த சமுதாயம்தான் அல்லாஹுவை பொருந்திக் கொண்ட சமுதாயம், அல்லாஹும் பொருந்திக் கொண்ட சமுதாயம், ஹைர உம்மத் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபா சமுதாயத்தை பார்த்து இந்த அல் குர்ஆனிய வசனம் முதன் முதலாக பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒழுங்கான செருப்பு இல்லை, அவர்களுக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லை, அவர்களுக்கு சாப்பாடு இல்லை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்கள் கிழிந்த ஆடையை சுத்தி கட்டி கொண்டு தன்னுடைய அவுரத்தை மறைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபா சமுதாயம் சாப்பாடு இல்லாமல் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இலைகளை, மர இலைகளை அவர்கள் சாப்பிட்டு வாழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒழுங்கான செருப்பு இல்லை. அவர்கள் நபிகளாரோடு யுத்தத்துக்காக செல்கின்ற பொழுது அவர்களுடைய கால்கள் எல்லாம் வெடித்து பிளந்து விட்டது. அதன் காரணமாக புடவை துண்டுகளை, சீலை துண்டுகளை எல்லாம் அவர்கள் கிழித்து காலை கட்டி சுத்தி கட்டி கொண்டுதான் அவர்கள் சென்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால் அந்த யுத்தத்துக்கு ஒரு பெயர் வந்தது, ரஸ்வதி தாத்திர் ரகா, புடவை துண்டுகளின் யுத்தம், சீலை துண்டுகளின் யுத்தம் என்று அந்த யுத்தத்துக்கு பெயர் வந்தது. அன்புக்குரியவர்களே, இப்படி சாப்பாடு இல்லாமல், உடுப்பு இல்லாமல், உணவு இல்லாமல், செருப்பு இல்லாமல் அப்படி வாழ்ந்த அந்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் அன்று பேசினான், லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு தக்குவா வர வேண்டும், உங்களுக்கு இறையச்சம் வர வேண்டும். அந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த நோன்பை நான் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றேன் என்று அந்த சஹாபா சமுதாயத்தை பார்த்து மட்டுமல்ல சொல்லவில்லை, அவர்களை உருவாக்கிய அந்த உத்தம தூதர் தோழர்களை உருவாக்கிய அல்லாஹுடைய ரசூலை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நாயகமே, உங்களுக்கும் தக்குவா வர வேண்டும், உங்களுக்கும் தக்குவா வர வேண்டும். லஅல்லக்கும் தத்தகூன், அந்த தக்குவாக்காகத்தான் நாயகமே உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரரே, இதே நேரம் இன்னொரு விடயத்தை நான் நினைவு கூற வேண்டும். இன்று மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற எம் ஈமானிய உறவுகள் வீடுகளிலிருந்து ஒழுங்கான உடுப்பு இல்லாமல், ஒழுங்கான சாப்பாடு இல்லாமல் அந்த முஸ்லிம்களின் முதல் கிபிலாவாகிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக அவர்கள் நேற்று பெருநாளை கொண்டாடி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் நாம் அவர்களை நினைவுபடுத்த வேண்டும். சஹாபாக்கள் எப்படி இந்த மார்க்கத்துக்காக தியாகம் செய்தார்களோ, அவர்களுடைய இரத்தத்தை, பொருளாதாரத்தை, தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய உடைமைகள், தன்னுடைய உயிர் அத்தனையும் தியாகம் செய்தார்களோ, அதே போன்று அதே போன்று இன்றும் எம் கண் முன்னால் எம் ஈமானிய உறவுகள், எம் இரத்த உறவுகள் அங்கே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களுடைய தக்குவா எங்கே? சஹாபா சமுதாயத்துடைய தக்குவா எங்கே? எங்களுடைய தக்குவா எங்கே? அன்புக்குரியவர்களே, இந்த ரமதான் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வேண்டி நிற்பது எம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, எம் குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு, நாங்கள் எல்லோரும் லஅல்லக்கும் தத்தகூன், தக்குவாதாரியாக, இரையச்சதாரியாக மாற வேண்டும் என்ற ஒரு இலக்கைத்தான் இந்த ரமதான் எம்மிடத்திலே வேண்டி நிற்கின்றது. அந்த தக்குவா எம்மிடம் இருக்கின்றதா, என்னிடம் இருக்கின்றதா, உங்களிடத்தில் இருக்கின்றதா என்ற ஒரு வினாவை இந்த இடத்தை நாங்கள் மீள் பரிசீலனை செய்து கொள்வோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமதான் எந்த தக்குவாவை அடிப்படையாக வைத்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லி சொல்லுகின்ற மற்றும் ஒரு செய்திதான், அல்லாஹுடைய அன்பையும் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அல்லாஹுடைய நேசத்தையும் பெற வேண்டும் என்று சொன்னால் ஃபர்தான தொழுகையில் போதாது, ஃபர்தான நோன்பு போதாது, ஃபர்தான ஜக்காத் போதாது, ஃபர்தான ஹஜ் போதாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நெருக்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய மார்க்கமாகிய தீனுல் இஸ்லாம் எமக்கு சொல்லித் தருகின்ற மற்றுமொரு இபாதத், மிக உயர்ந்த இபாதத், அதுதான் பிறர் நலம் பேண வேண்டும், மனிதன் நலன் பேண வேண்டும், மனிதனை இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும். இதுதான் அல்லாஹு தாலா எம்மிடம் இருந்து எதிர்பார்க்கின்ற அடுத்ததொரு மிக பெரியதொரு மிக முக்கியமானதொரு அமல். அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜிலே இறை விசுவாசிகளோடு பேசுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, இர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும், நீங்கள் சுஜூது செய்யுங்கள், ருக்கோ செய்யுங்கள். சுஜூது ருக்கோ செய்வதோடு உங்கள் இரட்சகனை நீங்கள் இரட்சகனுக்காக நீங்கள் இபாதத் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா முடித்து விடவில்லை. இந்த வசனத்திலே அல்லாஹ் தொடர்ந்து பேசுகின்றான். எப்படி என்றால், வஃஅலுல் கைர், மனித நலனுக்காக, மனித நலவுக்காக, மனிதனை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்காக நீங்கள் முயற்சி எடுங்கள், போராடுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் மிக முக்கியமானதொரு விடயத்தை இந்த அல் குர்ஆனிய வசனத்தில் வலியுறுத்தி பேசுகின்றான். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோரும் முஃமின்கள், நாம் எல்லோரும் முஸ்லிம்கள். நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ருக்குவும் சுஜூதும் இன்னொரு என்ன வணக்கங்களும் போதாது. பிறருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும், பிறருக்கு நலவு செய்ய வேண்டும், மனித நலனுக்காக நாங்கள் உழைக்க வேண்டும். வெறுமனே இருட்டு அறையில் இருந்து கொண்டு குருட்டு தியானம் செய்வதால் மட்டும் அல்லாஹுவை நாங்கள் நெருங்க முடியாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்றால் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இதற்கப்பால் இந்த மார்க்கம் எம்மிடத்திலே வேண்டி நிற்கின்றது. மனித நலனுக்காக நாங்கள் பாடுபட வேண்டும். மனித நலவுக்காக, பிற மனிதனுக்காக நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பிற மனிதனை வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹ், அல்லாஹுக்கு மனிதர்களிலே மிக விருப்பமானவர்கள், அன்ஃபஉஹும் லின்னாஸ், அடித்த மனிதனுக்கு பிரயோசனமானவன், அடித்த சகோதரனுக்கு பிரயோசனமானவன், அடுத்த முஸ்லிமுக்கு பிரயோசனமானவன், அடுத்த முஸ்லிமுக்கு முஃமினுக்கு பிரயோசனமானவன் தான் அல்லாஹ்விடத்திலே மனிதர்களிலே விருப்பத்துக்குரியவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கின்றார்கள், வஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது தெரியுமா? ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை மகிழ்விப்பது. சுரூருன் துத்ஹிலுஹு அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிமான சகோதரனுடைய, ஒரு முஃமினான சகோதரனுடைய உள்ளத்தை மகிழ்விப்பது அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல். அல்லாஹுடைய தூதர் அடுத்து சொல்கின்றார்கள், ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை, கண்ணீரை துடைப்பது அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல். அடுத்து சொல்கின்றார்கள், ஒரு முஃமின் கடனாளியாக இருந்தால் அவனுடைய கடனை அடைப்பதற்கு உதவி செய்வது அல்லது ஏதாவது வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பது அல்லாஹுக்கு மிக முக்கியமானதொரு, மிக விருப்பமானதொரு அமல். அதே போன்று ஒரு முஸ்லிம் பசியோடு பட்டினியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடுப்பது, ஒருவர் தாகத்தோடு இருந்தால் அவருக்கு தண்ணீர் கொடுப்பது அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் என்று சொல்லிவிட்டு இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் மற்றும் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். எப்படி என்றால், ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக, ஒரு மூமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை துடைப்பதற்காக அவனோடு நாம் நடந்து செல்வது அஹப்பு இலைய மின் அன் அஅ்தகிஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜித், மஸ்ஜிதுன் நபவியிலே ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, சகோதரிகளே, நாம் கட்டாயம் சிந்திக்க வேண்டிய அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழி இது. ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை, கண்ணீரை துடைப்பதற்காக அவரோடு நாம் நடந்து செல்வது மஸ்ஜிதுல் நபவி, அல்லாஹ்வுடைய தூதருடைய மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதிலே ஒரு மாத காலம் நன்மை எதிர்பார்த்து இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறந்த அமலாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு, இன்னொரு முஃமினுக்கு நலவு செய்ய வேண்டும், தன்னை அர்ப்பணிப்ப வேண்டும். வெறுமனே இபாதத்தில் மாத்திரம், தொழுகையில் மாத்திரம், நோன்பில் மாத்திரம், ஜக்காத்தில் மாத்திரம், ஹஜ்ஜில் மாத்திரம் அவன் கரிசனை செலுத்தக்கூடாது. இன்னும் எத்தனையோ அமல்களை இந்த மார்க்கம் எமக்கு சொல்லித் தருகின்றது. அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானிலும், இந்த ரமலான் ஆரம்பத்திலிருந்து ரமலான் பிரியாவிடை பெற்று செல்கின்ற போது எம் அனைவருக்கும் ஜக்காத்தை, சதக்காவை, ஜக்காத்துல் ஃபித்ராவை வலியுறுத்தி பேசியதற்கான காரணம் மனித நலனுக்காகவும், மனித உயிர்களை பாதுகாப்பதற்காகவும், ஏழைகள், அனாதைகள், விதவைகள், கஷ்டப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், இவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவும் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த ரமதானிலே ஜக்காத்தை, சதக்காவை, ஜக்காத்துல் ஃபித்ராவை எம் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா மனித உயிரை பாதுகாப்பது, மனித உயிரை வாழ வைப்பது எப்படிப்பட்டதொரு விடயம் என்று சொன்னால், குர்ஆனிலே அல்லாஹ் என்னை பார்த்து பேசுகின்றான், ரஹ்மான் என்னோடு பேசுகின்றான், ரஹ்மான் உங்களோடு பேசுகின்றான். வமன் அஹ்யாஹா அஹ்யன் நாஸ ஜமீஅன், ஒரு மனிதனை வாழ வைத்தால், ஒரு மனிதனை வாழ வைத்தால் முழு மனித சமுதாயத்தையும் வாழ வைத்ததற்கு சமன் என்ற தத்துவத்தை அல் குர்ஆனிய வசனம் என்னை பார்த்து உங்களை பார்த்து பேசிக்கொண்டே இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வெறுமனே நாம் இபாதத்தில் மாத்திரம், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய தொழுகை, நோன்பில் மாத்திரம் நாம் ஈடுபடக்கூடாது. பிற மனிதனுக்கு நலவு செய்ய வேண்டும். நன்மையை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு இந்த உலகத்திலே நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான வாழ்க்கை தத்துவம் தான் மனிதர்களை வாழ வைத்து நாம் வாழ வேண்டும். சுயநலத்தோடு வாழக்கூடாது, சுயநலத்தோடு வாழக்கூடாது. பிற மனிதர்களை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். தானும் தனது குடும்பமும், தானும் தனது தொழிலும், தானும் தனது பொருளாதாரமும், தானும் தனது பிள்ளைகளும் என்ற சுயநலத்தை திறந்து அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அங்க பேசிக் கொண்டிருக்கிறீங்க, கொஞ்சம் பேசாம இருங்க. இன்னும் ஒரு ரெண்டு- ஒரு- ஓரிரு நிமிடங்கள் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, தானும் தனது குடும்பமும் தானும் தனது தொழிலும் தானும் தனது பொருளாதாரம் என்ற சுயநல சிந்தனையை நாம் நீக்கி மனிதனை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். இதுதான் இஸ்லாம் எமக்கு சொல்லித் தருகின்ற வாழ்க்கை தத்துவம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றிருக்கின்ற பொருளாதார கொள்கை மனிதர்களை அரக்கர்களாக, காட்டு மிராண்டிகளாக மாற்றியிருக்கின்றது. விடிந்தது முதல் இரவு தூங்குகின்ற வரைக்கும் அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை எப்படி சுரண்டலாம், அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை எப்படி சிதைக்கலாம் என்ற பொருளாதாரத்தை தான் இன்றிருக்கின்ற முதலாளித்துவ பொருளாதாரம் இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கல்வியினூடாக, வியாபாரத்தினூடாக, வைத்தியத்தினூடாக, அரசியலினூடாக அடுத்த மனிதனுடைய பொருளாதாரத்தை எப்படி சுரண்டலாம் என்றதொரு மிக மோசமான பண்பை தான் இந்த உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அல்லாஹ் அருள் பாலித்த கல்விமான்களை தவிர, அல்லாஹ் அருள் பாலித்த வியாபாரிகளை தவிர, அல்லாஹ் அருள் பாலித்த வைத்தியர்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்த அரசியல்வாதிகளை தவிர, ஒரு காலத்திலே எதுவெல்லாம் மக்கள் நலனுக்காக, மனித நலனுக்காக இருந்ததோ அதுவெல்லாம் இன்று சுயநலத்துக்காக, பிற மனிதனுடைய பிற மனிதனிடமிருந்து எப்படி சுரண்டலாம் என்பதற்காகத்தான் இன்று சுயநலத்தை இந்த உலகத்துக்கு இன்றிருக்கின்ற பொருளாதாரம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாம் கட்டாயம் சிந்திக்க வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, மனித உள்ளங்களில் கருணையும் அன்பும் நேசமும் உண்மையாக இருக்குமாக இருந்தால் அந்த உள்ளங்கள் அடுத்த மனிதனை பாதுகாக்கும், வாழ வைக்கும். மனித உள்ளங்கள் கல் நெஞ்சமாக, கரடு முரடாக மாறினால் அந்த உள்ளங்கள் அடுத்த மனிதர்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுப்பதோடு அதிலே மகிழ்ச்சி காணும், இன்பம் காணும். எனவே அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்ற வாழ்க்கை தத்துவம், ஒரு மனிதனை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். அவனிடம் இருந்து எதையும் சுரண்டக்கூடாது, அவனுக்கு அநீதம் செய்யக்கூடாது, துன்பம் செய்யக்கூடாது, நோவினை செய்யக்கூடாது. நாமும் வாழ வேண்டும், பிற மனிதனையும் வாழ வைக்கும் என்ற மிக முக்கியமானதொரு தத்துவத்தை இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னுடைய சிறுபராயம் தொட்டு மரணிக்கின்ற வரைக்கும் மனித நலனுக்காக பாடுபட்ட மிகப்பெரியதொரு தலைமைதான் அல்லாஹ்வுடைய ரசூல். சிறுபராயத்தில் அந்த சமூகம் அவருக்கு கொடுத்த அங்கீகாரம் அஸ்ஸாதிக் அல் அமீன் என்ற அங்கீகாரம் வெறுமனே அவருக்கு புகழுக்காக கிடைக்கவில்லை. அவர் அர்ப்பணிப்போடு வாழ்ந்தார். இயலாதவர்கள், பெரியோர்கள், முதியவர்கள் அவர்களுடைய கஷ்டங்களை துடைத்தார். அதன் காரணமாக அந்த சமூகம் நபிக்கு கொடுத்த அங்கீகாரம் தான் அஸ்ஸாதிக் அல் அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்ற அதிக அந்த அங்கீகாரம் வெறுமனே நபிக்கு வீட்டிலே சும்மா இருந்து கொண்டு கிடைக்கவில்லை. தொழுகை இல்லாமல் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அப்போது நபித்துவம் கிடைக்கவில்லை. நபித்துவம் கிடைத்ததன் பின்னர் அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த மக்கத்து குறைஷிகளுக்கு அக்கீதாவை சொன்னார்கள், ஏகத்துவத்தை சொன்னார்கள், தௌஹீதை சொன்னார்கள். அதன் பின்னால் மிகப்பெரியதொரு மனித நலன் இருக்கின்றது. எனது உம்மத், இந்த சமூகம் நரகத்துக்கு சென்று விடக்கூடாது, அல்லாஹுவை வணங்க வேண்டும், நான் அவன் தூதர் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். படுபயங்கரமான மறுமை குறித்தெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் எச்சரித்தார்கள். இதன் பின்னால் மிகப்பெரியதொரு மனித நலன் இருக்கின்றது, சமூக நலன் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மதீனா வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் மனித நலனுக்காகவே பாடுபட்டார்கள். மனித உயிரை வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு தான் பாடுபட்டார்கள் ஒழிய சுயநலத்தோடு, தன்னுடைய குடும்பத்தோடு, தன்னுடைய வியாபாரத்தோடு அல்லாஹ்வுடைய ரசூல் சுருக்கிக் கொள்ளவில்லை. எனவே அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்ற மிக முக்கியமானதொரு தத்துவம், மனிதனை வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த ரமதானிலே கஷ்டப்பட்டு நோன்பு நோற்றோம், அல்லாஹ்விடத்திலே மன்றாடினோம், எம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று மன்றாடினோம். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த பாவங்களை வல்ல ரஹ்மான் மன்னிக்க வேண்டும். எங்களுடைய நோன்பு நாளை மறுமையில் எமக்காக வந்து பரிந்து வீச வேண்டும் என்ற அந்த பஷாரத்தை இறுதியாக கூறிக்கொண்டு எங்கள் அல்லோ எல்லோரையும் வல்ல ரஹ்மான் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகின்றேன். வ ஆஹிர தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.